Maars media நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
எனதருமை ரிஷபராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மே மாத ராசி பலன். இதுவரைக்கும் எப்படியோ உருட்டி புரட்டி ஓட்டிட்டீங்க. சரி, இந்த மே மாசமாவது ஒரு முன்னேற்றமான ஒரு மாதமாக, உற்சாகமான ஒரு மாதமாக, ஒரு மாற்றமான ஒரு மாதமாக இருக்குமா அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இந்த மே மாசத்துல எந்தெந்த கிரகங்கள் உங்களுக்கு அற்புதமான நன்மைகளை செய்ய போகிறது, எந்தெந்த கிரகங்கள் மூலமாக நீங்கள் கவனமாக இருக்கணும், பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். உங்களுடைய ஜென்ம ராசியில எட்டு பதினொன்று கூடைய அதிபதி குரு பகவான் உங்கள் ஜென்ம ராசிக்கே வந்துட்டார். ஜென்ம ராசியில குரு பகவான் இருந்தால் மனசுல குழப்பம் இருக்கும், மனசுல ஒரு தெளிவற்ற சூழ்நிலை இருக்கும், சில எதிர்பாராத மாற்றங்கள் இருக்கும். இதெல்லாம் நீங்க எடுத்துக்கணும், ஈஸியாக எடுத்துக்கணும், ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். ஏன்னா குரு வந்து நல்லது தான் பண்ணுவார், சுப கிரகம். அதுவும் உங்க ராசிநாதனுக்கு பகை கிரகம் உங்க ஜென்மராசியில இருக்கார் அப்படிங்கும்போது, அதுவும் உங்களோட ரிஷபராசிலேயே இருக்கார் அப்படிங்கும்போது சில நன்மைகளை அப்பப்போ கொடுப்பார். கொடுக்க மாட்டாருன்னா சொல்ல முடியாது, கண்டிப்பா கொடுப்பார். ஏன்னா சுபகிரகம் நல்லதுதான் பண்ணும். இந்த ஜென்மராசியில இருக்கிறதுனால சில பிரயாணங்கள் உங்களுக்கு ஏற்படலாம், சில நேரங்கள்ல மனசுல ஒரு குழப்பம் இருக்கும். அதெல்லாம் வந்து நீங்க மற்றவங்க கிட்ட டிஸ்கஸ் பண்ணி அதுக்கு ஒரு சொல்யூஷன் எடுத்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா நல்லது நடக்கும். அதே மாதிரி நீங்க எடுக்கிற காரியங்களும் ஓரளவுக்கு உங்களுக்கு கண்டிப்பா சக்சஸா இருக்கும். தொழில் வியாபாரம் ரொம்ப நல்லபடியா நடக்கும். குடும்பத்துல சுபகாரிய பேச்சுக்கள்லாம் நிறைவேறும். அடுத்தபடியாக அந்த குருவோட பார்வைன்னு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் பார்வையா அற்புதமா உங்க ஐந்தாம் இடத்தையே பார்க்குறாரு. ஐந்தாம் இடம்ங்கிறது ரொம்ப விசேஷமான இடம். பன்னிரெண்டு இடமுமே விசேஷம்தான், இருந்தாலும் சில இடங்கள் வந்து சில ஒரு அற்புதமான இடங்கள். இந்த ஐந்தாம் இடத்துல குருவோட பார்வை விழும்போது ரொம்ப அற்புதம். குழந்தைகளின் மூலம் மனமகிழ்ச்சி ஏற்படும். புனித தலையாத்திரை செல்லக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். சுற்றுலா பயணங்களில் ஈடுபடுவீர்கள். அதேமாரி குலதெய்வ பிரார்த்தனைகளை அருமையாக நிகழ்த்தி மகிழ்வீர்கள். அடுத்தபடியாக ஏழாம் பார்வை ஏழாம் இடத்தையே பார்க்கறதுனால வாழ்க்கை துணை உங்களுக்கு ஆறுதலாக இருப்பார், பயங்கர சப்போர்ட்டிவாக இருப்பார். அதனாலே உங்களுக்கு மனசுல ஒரு சந்தோஷம் இருக்கும். சுபகாரிய பேச்சுக்கள் நிறைவேறும். ரொம்ப நாள திருமணமாகாத குழந்தைகளுக்கெல்லாம் திருமண யோகம் உண்டாகும். அடுத்தபடியாக ஒன்பதாம் பார்வையா ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால தந்தையார் ஆதரவாக இருப்பார். தந்தையாரின் உறவுகள் உங்களுக்கு ரொம்ப ஆதரவாக இருப்பாங்க. அதே மாதிரி மூத்த உடன்பிறப்புகள்லாம் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. பஞ்சமஸ்தானத்துல கேது பகவான் இருக்கார். ஐந்தாம் இடத்துல கேது பகவான் அங்கே இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு சில குழப்பத்தை கொடுத்தார், நிறைய குழப்பத்தை கொடுத்தார். எல்லா விஷயத்திலும், ஃபினான்ஷியல், மற்றபடி குடும்பத்தில், எல்லா இடத்துலையுமே நண்பர்கள், எல்லா இடத்துலையுமே குழப்பத்தை கொடுத்தார். ஆனால் இப்போ குருவோட பார்வையை வாங்கிட்டு அவர் வந்து சஞ்சாரம் பண்ணுறதுனால இனிமே உங்களுக்கு சந்தோஷம்தான். குழப்பங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும், மனசுல சந்தோஷம் இருக்கும். அதனால தான் நீங்கள் ஆன்மீக விஷயங்கள்ல நாட்டம் கொண்டீர்கள் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நன்மைகள் இருமடங்காக கிடைக்கும். அடுத்தபடியாக ஜீவனஸ்தானத்தில் ஒன்பது பத்து குடைய அதிபதி சனீஸ்வர பகவான். அதாவது ஜீவனாதிபதி பாக்கியாதிபதி சனீஸ்வர பகவான் இந்த ஜீவனஸ்தானத்தில் இருக்கிறது ரொம்ப விசேஷம். இந்த ஒன்று நாலு ஏழு பத்து ஆகிய கேந்திரஸ்தானங்களில் அவர் இருந்தார் அப்படின்னாலே சசயோகம் இருக்கு. இந்த சனீஸ்வர பகவானுக்கு யோகம் பேரு சசயோகம். இந்த சசயோகம் இருக்கிறதுனால ஜீவனஸ்தானத்தில் இருக்கிறதுனால கொஞ்சம் பரபரப்பாக சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு அமையும். அதாவது நேர நேரத்துக்கு சாப்பிட முடியாது, நேர நேரத்துக்கு தூங்க முடியாது, இந்த மாதிரிலாம் வரும். திடீர்னு ஒரு ஒப்பந்தம் கிடைக்கும், அதை நீங்கள் பூர்த்தி பண்ணால் தான் ஒரு வருமானம் வரும். அப்படிங்கும்போது நீங்கள் அதை பூர்த்தி பண்ணுறதுக்காக உங்களோட உடல் உழைப்பு அதிகமாகணும் அப்படிங்கிறதுனாலே சில வேலைகளை நீங்கள் அப்படியே ஒத்தி வச்சுட்டு அதுக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. ஏன்னா வருமானம் வரணும். அதான் அந்த மாதிரி ஜீவனஸ்தானத்தில் இந்த சனீஸ்வர பகவான் இருக்கிறதுனால பரபரப்பாக இருந்தீங்கனாலே சனீஸ்வர பகவான் உங்களுக்கு ரொம்ப அனுகிரகம் பண்ணுவார். அடுத்தபடியாக லாபஸ்தானத்தில் ராகு பகவான், இரண்டு ஐந்து குடை அதிபதி புதன், ஏழு பனிரெண்டு குடை அதிபதி செவ்வாய். ரொம்ப அற்புதம். ஏன்னா பதினோராம் இடம்ங்கிறது ரொம்ப விசேஷம். இந்த பதினோராம் இடத்துல ராகு இருக்கிறது, புதன் இருக்கிறது, செவ்வாய் இருக்கிறது ரொம்ப விசேஷம். அதேமாரி வாழ்க்கை துணை மூலமா உங்களுக்கு சந்தோஷம் இருக்கும். திடீர் திடீர்னு ஏதாவது ஒரு செலவு வந்தா கூட அதை சமாளிக்கிற பக்குவம் உங்களுக்கு கிடைக்கும். பக்குவம் அப்படிங்கிறத விட அந்த அனுகூலம், அதாவது ஒரு காசு வரணும், செலவு வேணும், அந்த செலவு அப்படிங்கும்போது ஒரு வருமானம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அந்த வருமானத்தை வச்சு அந்த செலவை தைரியமாக மீட் அவுட் பண்ணுவீங்க. அதே மாதிரி குழந்தைகளின் மூலம் சில மனமகிழ்ச்சி உண்டாகும். அடுத்தபடியாக ஆறு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து புத பகவான் விரயஸ்தானமாகிய பன்னிரெண்டாம் இடத்துக்கு வந்துடுறார். பன்னிரெண்டாம் இடம் போது செலவுகள் இன்னுமே கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அந்த வீண் செலவுகளை குறைச்சிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. இருபத்தி நாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து புத பகவான் ஜென்மராசிக்கு வர்றது ரொம்ப விசேஷம். ஒன் உங்களோட ராசிக்கே வருது ரொம்ப விசேஷம். ரெண்டாவது குருவோடையும் சேர்ந்துடுறார். அதனாலே உங்களுக்கு ஓரளவுக்கு அனுகூலம் கண்டிப்பாக இன்னுமா அமையும். மனசுல சந்தோஷம் இருக்கும். குழப்பங்கள் இருந்தாலும் அந்த குழப்பங்களெல்லாம் தூக்கி வச்சுட்டு சந்தோஷத்தை சந்தோஷமா அனுபவிப்பீங்க. கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் அப்படிங்கும்போது கல்வியில ரொம்ப சிறப்பாக செயல்படக்கூடிய ஒரு ஒரு வாய்ப்புகள் அவங்கள தேடி வரும். இந்த லாபஸ்தானத்துல மாசம் முச்சூடும் செவ்வாய் பகவான் இருக்கார். உங்களுக்கு செவ்வாய் வந்து களத்திராதிபதி, அதே சமயம் விரையாதிபதி. சில செலவுகள், இந்த வீடு மனை வாகனம் இதெல்லாம் வந்து ஒரு மராமத்து பண்ணணும், அபிவிருத்தி பண்ணணும் அப்படின்னா அதுக்குண்டான செலவுகளை சமாளிக்கக்கூடிய ஒரு பக்குவத்தை, ஒரு லாபத்தை இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு கொடுப்பார். அதே மாதிரி சீருடை பணியாளர்களாகிய காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறையில் வேலை பார்க்கும் அன்பர்களுக்கு எதிர்பார்க்கும் இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு அருமையாக, மிக அருமையாக வந்து சேரும். அடுத்தபடி அந்த செவ்வாய் பகவான் முப்பத்தொன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து விரயஸ்தானத்துக்கு வந்து ஆட்சி அமைச்சு செவ்வாய் அங்க சஞ்சாரம் பண்ண போறார் மேஷராசியில. செலவுகள் இனிமேல் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா பன்னிரெண்டாம் இடத்துல செவ்வாய், ஜென்மராசியில குரு அப்படிங்கும்போது கொஞ்சம் செலவுகள் இருக்கும். அதனாலே ஒரு மனசுல ஒரு குழப்பம் இருக்கும். ஆனால் இந்த செலவுகள் எல்லாம் வீண் செலவுகளை தவிர்த்து ஒரு அத்தியாவசியமான செலவுகளை மாத்திக்கோங்க. குழந்தைகளோட கல்வி செலவுக்காக சில செலவுகள், சில கடன்கள் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு உருவாகலாம். அதே மாதிரி விரயராசியில சுகாதிபதி சூரிய பகவான் மற்றும் ராசிநாதனும் பகைருண ரோகாதிபதியான சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் தான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னேன், உங்களுக்கு ராசிநாதன் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு சந்தோஷத்தை கொடுக்குறார், வருமானத்தை கொடுக்குறார், எல்லாம் பண்றார். ஆனால் பகைருண ரோகாதிபதி அவராகவே இருக்கிறதுனால இந்த பக்கம் ஒரு புள்ளியை வச்சிடுறார். என்ன அப்படின்னாக்க ஒரு கடனை கொண்டு வந்து வச்சு உங்களை குழப்பத்தில் கொண்டு வர்றார். இவரே நல்லதும் பண்றார், இவரே வந்து உங்களுக்கு ஒரு சின்ன பாதகத்தையும் பண்றார். என்ன அதுக்காக தான் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்ணிட்டே வரணும். நீங்கள் தினந்தோறும் யாரை நீங்கள் வழிபாடு பண்ணுறீங்களோ பண்ணலையோ, முதல்ல பிள்ளையார், பிள்ளையார் இல்லாமல் எதுவுமே இல்லை. அடுத்து மகாலட்சுமி தாயாரை நீங்கள் கண்டிப்பாக வழிபாடு பண்ணிட்டு வரணும். ஆக இந்த பனிரெண்டாம் இடத்துல சுகாதிபதி சூரிய பகவான் இருக்கிறதுனால செலவுகள் கொஞ்சம் அப்படி இப்படி அதிகமாக தான் இருக்கும். சில பேருக்கு இந்த பொன் பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை வாங்குறதுக்காக கூட செலவுகள் வந்து சேரலாம். பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து இந்த சூரிய பகவான் ஜென்மராசிக்கு வந்துடுறார். ஜென்மராசிக்கு வந்துடுறார் அப்படிங்கும்போது மனசுல கொஞ்சம் முன்கோபம், குழப்பம் இதெல்லாம் இருக்கலாம். ஆனால் எல்லாத்தையும் நீங்கள் அப்படி தூர வச்சுட்டு சந்தோஷத்தை மட்டும் நீங்கள் எடுத்துக்கிட்டு அப்படியே சூப்பராக இருக்கணும். ஏன் அப்படின்னா இருபது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இந்த சுக்கிர பகவானும் ஜென்மராசிக்கு வந்து ஆட்சி அமைச்சிடறார் உங்க ராசிலேயே. பதினாலாம் தேதி சூரிய பகவான் வரார், சில குழப்பத்தை கொடுக்க போறாருன்னு சொன்னேன். ஆனால் அதே சமயம் இருபதாம் தேதி இந்த சுக்கிர பகவானும் உங்க ராசிக்கே வந்துடுறதுனால மனசுல சந்தோஷம் இருக்கும். என்ன குழப்பம் வந்தாலும் அதெல்லாம் நீங்க கவலையே பட மாட்டீங்க. டான் don't care. நீங்க மாட்டுக்கு உங்க வேலையை பார்த்துக்கிட்டு போயிட்டே இருப்பீங்க. அந்த சந்தோஷமே உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். அதே மாதிரி மனசுல இருக்கிற குழப்பம்லாம் கொஞ்சம் கொஞ்சமா குறையும். கணவன் மனைவி அப்படிங்கும்போது இருந்து வந்த பிணக்குகள்லாம் கண்டிப்பா அகலுங்க. அடுத்தபடியா சுகாதிபதி உங்க ஜென்மராசியில இருக்கார். அதே சமயம் உங்க ராசிநாதன் ஜென்மராசியில ஆட்சி அமைச்சு சஞ்சரிக்கிறதுனால ஓரளவுக்கு அனுகூலங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். சரியா? அடுத்து பரிகாரமா என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படின்னா நவ கிரகங்களில் உள்ள குரு பகவானை வியாழக்கிழமைகளில் நெய் தீபமேற்றி வழிபாடு பண்ணுங்க. ஏன்னா ஜென்மராசியில இருக்கிறதுனால இந்த ஒரு வருஷம் இருப்பார். அதுல வக்கரகதியில வரும்போது உங்களுக்கு ஒரு நன்மைகளை செய்வார். அது வரைக்கும் நீங்க கொஞ்சம் அந்த குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றது ரொம்ப நல்லது. அடுத்தபடியாக நவகிரகங்களில் உள்ள சனீஸ்வர பகவானை சனிக்கிழமைகளில் எல் தீபம் ஏற்றி வழிபாடு பண்றது ரொம்ப விசேஷமான பலன்களை உங்களுக்கு கண்டிப்பா கொடுக்கும். தொழில் வியாபாரத்தை ஊக்குவிக்கிற ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பா கொடுப்பார்.
அடுத்தபடியாக ஸ்ரீரங்கம் ரங்கநாத சுவாமியை மனசார தியானம் பண்ணுங்க. முடிஞ்சால் ஒரு தடவை ஸ்ரீரங்கம் போயிட்டு வாங்கோ. இந்த மாசத்துல ஒரு நாள் முடிஞ்சால் போயிட்டு வாங்கோ. முடியிறவா எல்லாரும் போகணும்னு நான் கம்பல் பண்ண முடியாது. ஏன்னா அவாளுக்கு வருமானம்னு ஒன்று இருக்குது, நேரம்னு ஒன்று இருக்குது, எல்லாமே பகவான் கூப்பிட்டா கண்டிப்பாக போயிட்டு தான் வரப்போகிறோம். அதனால தாராளமாக ஸ்ரீரங்கம் ரங்கநாதரை ஒரு முறை தரிசனம் பண்ணிட்டு வாங்கோ. முடியாத பட்சத்தில் ரங்கநாதரை மனசார தியானம் பண்ணுங்கோ. அந்த அனந்தசயன பெருமாளை கண்டிப்பாக நம்பெருமான் உங்களுக்கு அனுகூலத்தை கண்டிப்பாக கொடுப்பார். ஏற்கனவே சொன்ன மாதிரி மகாலட்சுமி தாயாரை விடவே விடாதீங்க. தினந்தோறும் வழிபாடு பண்ணுங்கோ. மகாலட்சுமி காயத்ரி சொல்கிறது இதெல்லாம் பண்ணுறது ரொம்ப விசேஷமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சிறு சிறு பரிகாரங்களின் மூலம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மே மாதம் முன்னேற்றம் மற்றும் அருமையான மாதமாக உங்களுக்கு அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.